பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ASTRO LIFE channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். அதாவது 18/12/2023 முதல் 24/12/2023 வரைக்கும் இந்த வாரம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிரன் தன்னுடைய இன்னொரு வீடான துலாத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இப்போ நல்லவன் நல்ல இடத்துல இருக்கார். அப்போ நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் கண்டிப்பாக ஏற்பட போகிறது. ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாயும் ஏழில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அப்போது உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் இந்த வாரம் ரொம்ப ஆதரவாக, அந்யோன்யமாக, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மற்றபடி இது சுக்கிரனுடைய ஆதிக்கம் என்பதால் கல்வித்துறை, நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தனியார் துறையில் பணிபுரிபவர்கள், தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங், கப்பல் துறை, விமானம் துறை, தரைவழி போக்குவரத்து, இப்படி இன்டீரியர் டெக்கரேஷன், பெயிண்டிங், கலைத்துறை, இப்படி பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் ஒரு அற்புதமான ஒரு வாரமாக அமையப்போகிறது. நினைக்கிறத சாதிக்க முடியுங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் மூணாம் இடத்தை பார்த்தார். இப்போ நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்க போகிறார். ஆனால் நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ குரு பார்க்க கோடி நன்மை. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம், தாய் தாய்வழி சொந்தங்களால் அனுகூலம். ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வீடு, வாசல், மனை, கார், இப்படி உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு விற்கலைன்னு வருத்தப்பட்டவங்க இந்த காலகட்டம் சிறப்பாக வீடு விற்பனை ஆகும், நல்ல விலைக்கு போகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி அன்பர்களுக்கு 5ல் கேது இருக்குங்க. இந்த 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது சிறப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தினுடைய வழிபாடு பண்ணுங்கள். இப்போ பூர்வீகத்தில் நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்துலையும் சரி, பூர்வீக சொத்துலேயும் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஆட்டையை போடுறதுக்காக ஏதாவது இப்போ பங்காளிங்க வரப்பு சண்டை வாய்க்கால் சண்டைன்னு ஏதாவது பண்ணுவாங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க, பெரியவர்களை நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வரது தலைப்பாயோட போகும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசிநாதன் 6ஆம் இடத்துல ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பெண்களால் செலவினங்கள் ஏற்படும், ஆனால் சுப செலவாகத்தான் இது அமையப்போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கப் போகிறது. 4ஆம் இடத்த அதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி வண்டி வாகனங்கள் ஒரு சிலருக்கு பழுது பார்க்கக்கூடிய செலவு ஏற்படும். எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் சுகஸ்தானமும் கெடுகிறது. உங்களுக்கு பிபி சுகர் எகிற வாய்ப்புகள் இருக்கிறது. எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். சனி பகவான் பொறுத்தவரையும் இது நாள் வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்போ 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார். மூலத்திரிகோணம் ஆட்சி வீடு. அப்போ 10ல் இந்த ரிஷபத்துக்கு சனி யோகாதிபதி, 9 10 குடையவர். அப்போ 10ஆம் இடத்துல ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் இது நாள் வரையில் சுணக்கமாக இருந்து வந்த தொழில்துறை இப்பொழுது ரொம்ப சூடு பிடிச்சு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ரொம்ப முன்னேற்றகரமான ஒரு வாரம், நல்ல வளர்ச்சியாக இருக்கும். நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் அபரீதமான ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலை பர்மனெண்ட் ஆகும். ஒரு சிலர் கடை கண்ணி வச்சுருப்பீங்க, எது ஒன்றும் பெருசாக லாபம் ஈட்டலை, வேறு கடையை மாற்றலாம், வேறு இப்போ மெட்டீரியலே மாற்றி கடையை மாற்றி வேறு இதுவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு தொழிலை மாற்றி அமைக்கக்கூடிய அமைச்சிங்கன்னு சொன்னால் தொழில் சிறப்பாக விளங்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பொற்காலம். தாராளமாக உங்களுக்கு அழைப்பு வரும், தாராளமாக கிளம்பி போங்க. அங்கே போய் உயர்கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ இல்லை சொந்த தொழிலுக்காகவோ சென்றாலும் கூட நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். அட்லீஸ்ட்டு அதுக்கெல்லாம் இல்லைங்க, நான் ஒரு ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போயிட்டு வரேன்னு சொன்னாலும் தாராளமாக போகலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் வியாபாரம் பண்ணக்கூடிய அன்பர்கள், அது ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம். 12ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படும். மற்றபடி இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த வாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம், ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும். சினிமா துறை, கலைத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு முன்னேற்றகரமான ஒரு வாரம்.